விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. அதாவது எட்டரையிலிருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் கிடாரி கன்றுகளும், ஒரு பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகளும் அதிக அளவில் விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்க, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் மீடியம் சைஸ் கிடாரிகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்க, நிறைய கிடாரிகள் விற்பனைக்காக வந்திருக்கு. ஜெர்சி ஹெச்எஃப்னு நல்லா சூப்பர் சூப்பர் கிடாரிகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு இந்த மூணு கிடாரிகள் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள விலை சொல்லிட்டு இருக்காங்க. இது பாருங்க, ஜெர்சி கிடாரி எவ்வளோ கிடாரிகள் வந்திருக்கு பாருங்க. கிடாரிகள்லாம் எல்லாம் சூப்பர் சூப்பர் கிடாரிகளா இருக்கு. இது எல்லாமே பல் போடாத கிடாரிகள்ங்க, பல் போடாத கிடாரிகள். பாருங்க, நிறைய கிடாரிகள் வந்திருக்கு. அதே மாதிரி கண்ணுக்குட்டிகள் பாருங்க, எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. கண்ணுக்குட்டிகள் பாருங்க, நிறைய கண்ணுக்குட்டிகள் வந்திருக்கு. இங்க பாருங்க, விற்பனையாகி பணத்தை எண்ணிட்டு இருக்காங்க. ஆ ஆ என்னங்க என்னங்க இங்க பாருங்க, இதெல்லாமே கிராஸ் பிரீடுங்க. அதாவது ஜெர்சி கிராஸ், ஹெச்எஃப் கிராஸ், அந்த மாதிரி கிராஸ் பிரீடில் இருக்கிற கிடாரிகள்.
மகாகுரு.
இங்க பாருங்க,
சரிங்க சரிங்க, நான் கூப்பிடுறேன், சந்தையில இருக்கிறேன். போய்
எடுத்து போடுங்க. எக்கச்சக்கமா இருக்கு, கெட்ட சம்பளம் தான்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தைக்கு கிடாரிகள் அதிக அளவுல விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஹெச்எஃப் கிடாரிகள் பாருங்க, அதிக அளவுல விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நிறைய வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள் அதிக அளவுல வந்திருக்காங்க.
சந்தையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஜோராக தான் இருக்குது. அதாவது இதுக்கு மேலே தான் சந்தைக்கு கூட்டம் வருவாங்க. பாருங்க, கண்ணுக்குட்டியெல்லாம் சூப்பர் சூப்பர் கண்ணுக்குட்டியாக இருக்குது. இதெல்லாமே ஹெச்எஃப் ரேடுங்க. ஒரு இருபத்தஞ்சு டு ஒரு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாமே இனிதான் அவுத்து பிடிப்பாங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, லைனாக நிறுத்தி கட்டிட்டாங்க. லைனாக நிறுத்திட்டாங்க எல்லா வியாபாரத்துக்கு. இங்க பாருங்க, இப்போதான் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்காங்க. கூட்டம் பாருங்க, நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பவே வந்து பாதி கண்ணுக்குட்டிகள் கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. நிறைய கண்ணுக்குட்டிகள் கிடாரிகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு ஒரு எட்டரை மணிக்குள்ளேயே. இங்க பாருங்க எவ்வளோ அழகா லைன் பண்ணிட்டாங்கன்ட்டு. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. எல்லாமே ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குங்க ஹெச்எப்லாம். சாய்குரு மகாராஜா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார் வந்து கரூர் மாவட்டத்துலேருந்து வராருங்க. அவருக்கு வந்து ரெண்டு ஹெச்எஃப் கெடேரி வந்து எடுத்திருக்கோம். அப்புறம் ஒரு கைக்கறவை மாடு ஒன்று எடுத்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் தானேங்க சார்?
கண்டிப்பாக சாய்குரு மகாராஜா சப்ஸ்கிரைபர் தாங்க.
சரி சரிங்க சார். சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். இப்போ நமக்கு வந்து கெடேரி வாங்கியிருக்கோம் இல்லைங்க சார்?
ஆமாங்க,
எப்படிங்க சார் உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருக்கா?
திருப்தியாக இருக்குங்க. நல்ல கண்ணாக வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க?
ஆ, கரூர் பக்கத்துல இருந்து வரேங்க.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கும் சாருக்கும் சேர்ந்து எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க, எனக்கு ஒரு மாடு, க தம்பிக்கு ரெண்டு க க- கிடேரி வாங்கிச்சுங்க.
சரிங்க சார். இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தை உங்களுக்கு நிலவரம்லாம் எப்படி சார் இருக்குது? ஓரளவுக்கு பரவாயில்லையா, இல்லை விலை அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
நார்மலாக இருக்குங்க.
நார்மலாக இருக்குது.
மாடுக்கு தகுந்த மாதிரி விலை போகுது.
அதான் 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 சார். சரிங்க சார். சரி, இப்போ நம்ம கிடேரி எடுத்திருக்கோம் சார். இந்த கிடேரி வந்து மக்களுக்கு சொல்லிடலாம். இந்த கிடேரி வந்துட்டு பல்லு ரெண்டு பல்லுங்க. விலை வந்து நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். கிடேரி வந்து நல்ல தரமான கிடேரி. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல கருங்காம்பு தாங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்கம் தான். கிடேரி வந்து நல்ல முகலட்சணம் இருக்குங்க. முகலட்சணத்தில் எந்த ஒரு தப்பும் வராது. நாளைக்கு பெருமாடானா பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்கிற அளவுக்கு தாங்க கிடேரி இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கிடேரி தான். அதே மாதிரி இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கிடேரி தான்.
குடிக்கிறவங்க கொடுத்தானு
பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கொடுங்க.
பல்லு ரெண்டு பல்லு. விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்குங்க.
நல்லா கயிறு மாற்ற வேணும் வேணும் மூட்டை.
சந்தையிலே இருக்கிற டாப் குவாலிட்டி கிடேரி இந்த கிடேரி தான். நல்ல கொம்பில் கேட்டிருந்தாங்க சாரு, அதனால் கொம்பில் எடுத்திருக்கோம். கிடேரி பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கிடேரி. யாருமே குறை சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். நல்ல வால்குடி இறக்கத்தில் சன்ன வாளுங்க. பாருங்க, வாலெலாம் நல்ல நிலங்கூட்டுற அளவுக்கு காம்பெல்லாம் நல்ல கருங்காம்பில் தாங்க இருக்குது. கிடேரி முகலட்சணம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த மாடு வந்து கைக்கறவை மாடுங்க.
எப்படிங்க?
க பல்லு வந்து கடைமுளைப்பில் இருக்குது, கடைமுளைப்பில் இருக்குது. இந்த மாடு வந்துட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோங்க. மாடு நாளைக்கு நல்ல பெருமாடாக வருங்க.
கிடேரி மாடு எல்லாம் ஒன்றா தான் இருக்கு.
மூணாவது ஈத்து மாடு தான். பல் வந்து கடைமுளைப்பு. கறவை வந்து ஒரு நாலு நாள் வருதுன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. காம்பெல்லாம் நல்ல கருங்காம்பு தான், நல்ல சாதுவான குணத்தில் இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாம். சார் ரொம்ப நன்றிங்க சார், நம்மளை நம்பி நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுங்க சார்?
ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
திருப்தியாக இருக்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ரொம்ப நல்ல முறையாக பண்ணி தர்றீங்க. இதே மாதிரி வர்ற மக்களுக்கு
சரி,
அதான் நல்லதாக பண்ணி கொடுங்க,
நீங்கள் நல்ல முறையாக செஞ்சு கொடுங்க.
நான் நல்ல முறையாக செஞ்சு கொடுக்குறேன் சார்.
செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir.
நன்றி.
சரிங்க, நன்றிங்க.
Thank you sir, thank you sir. சாருக்கு வந்து வண்டி வாடகை பேசி விட்டாச்சுங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு ப பதினாறு ரூபா பேசியிருக்கு. கரூர் தாங்க சார். நல்லபடியாக ஏற்றி அவருக்கு சேஃப்டியாக அனுப்பிடுவோம், எந்த ஒரு குறையும் இல்லைங்க. இந்த மாதிரி கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க.
அவர் சொல்லிடலாம், அதை பற்றி நீங்கள் வந்துரு டிவியில் போட்டுருவார்.
நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாங்க. நண்பரே, நம்ம வாங்கின கிடேரி பார்த்திங்கன்னா வண்டியில் ஏற்றியாச்சுங்க. சேஃப்டியாக ஏற்றி கட்டியாச்சு. அதாவது பின்னாடி கயிறு போட்டு நல்லா சேஃப்டியாக கட்டியாச்சு. அதே மாதிரி நல்ல நிறைய குப்பை போட்டு மாடை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சேஃப்டியாக ஏற்றி கட்டியாச்சுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிடும். வண்டி டாடா ஏஸ் தான். கிலோமீட்டருக்கு வந்து பதினாறு ரூபா சார்ஜ் பண்ணுறாருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கிளம்பிருங்க. நம்ம வண் கிடேரி வாங்கி கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் தெளிவாக வண்டி வாடகை பேசி கொடுத்து சேஃப்டியாக அனுப்பி வைக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பு தாங்க.
சரிங்க பிரதர், போகலாம்.
நல்லா சேஃப்டியாக போயிடும் கிடேரி.
அங்கே தாட்டி தானுங்க, அங்கே வாங்க.
நண்பர்களே, இன்னைக்கு கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் விற்பனைக்காக வந்துருச்சு. அதே மாதிரி நிறைய மாடுகள் நல்லாவே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்ல நல்ல மாடுகளாக விற்பனைக்கு வந்துருந்துச்சு. பாருங்க, நிறைய மாடுகள் வந்துருச்சு, நிறைய மாடுகள் விற்பனை ஆயிருச்சு. எல்லாம் சூப்பர் சூப்பர் மாடுகள் இந்த வாரம் வந்துருச்சு. அதே மாதிரி கைக்கறவை மாடுகளோட வியாபாரம் வந்து இந்த வாரம் நல்லா தாங்க இருந்துச்சுங்க. பாருங்க, இப்போ வந்துட்டு மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. கைக்கறவை மாடுகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த வாரம் கைக்கறவை மாடுகள் பத்துல வியாபாரத்துக்கு.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இன்னைக்கு வியாபாரம் கைக்கறவை வியாபாரம் எப்படி இருந்துச்சு?
அண்ணா இன்னைக்கு ஒரு சுமாராக போயிடுச்சுங்கண்ணா.
இன்னைக்கு ஓரளவுக்கு சுமாரா போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பன்னெண்டு மணி ஆச்சு. சந்தையில ஒரு நாலஞ்சு மாடு தான் நிக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்குங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் உங்களுக்கு பரவாயில்ல. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. அண்ணா ஒரு ஏழு வந்துங்கண்ணா.
ஏழு மாடு கொண்டாந்தீங்களா? ஏழு மாடு விற்பனை ஆயிடுச்சு.
இன்னும் ஒன்று இருக்குது, ஒரு மாடு இருக்குண்ணா.
இன்னும் ஒன்னே ஒன்று இருக்கு. அது ஏன் டிஸ்ட்ரிக்ட் நிக்குதா? சரி சரிண்ணா, அந்த அளவுக்கு நல்ல மாடா கொண்டாந்துருக்கேங்கிறீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
சரிண்ணா சரிண்ணா. இங்க பாருங்க, இந்த ஜெர்சி மாடு வந்து கொண்டாந்துருக்காங்க. ஏன்னா என்ன விலை சொல்றீங்க ஜெர்சி மாடு?
ஆனால் நாற்பது ரூபா சொன்னண்ணா.
நாற்பதாயிரமா?
ஆமாம்.
நாற்பதாயிரமா? கறவை என்னென்ன வருது?
கறவை பதினோரு லிட்டர் வருதுண்ணா ரெண்டு நேரம் சேர்த்து.
பதினோரு லிட்டர் வருது. என்ன விலை கேட்குறாங்க?
ஆமாம். ஆனால் முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க, முப்பத்தொன்னுக்கும் கேட்குறாங்க.
முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்களா? சரிண்ணா சரிண்ணா. மாடு மடி செட்டு நல்லா இருக்குங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே வந்து சிந்தாமணிலேருந்து கொண்டு வராங்க கைக்கறவை மாடு. மாடு எல்லாமே நல்லா பெரும் பெரும் மாடுங்கள் தாங்க இருக்கு. கெடேரி இருக்கு, கெடேரி இருக்கு, கைக்கறவை இருக்கு.
இதெல்லாம் சொந்தக்காரர்.
அன்பர்களே, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சந்தை முடிய முடிய ஒரு நாற்பது ரூபா சொல்றாங்க. ஆனா மாடு அந்த அளவுக்கு கேட்கல.
இங்கே பாருங்க, சீனாபுரம் சந்தையில் மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டியாக கட்டி விட்டு தண்ணி குளி குடிக்கிறதுக்கு, அப்புறம் தண்ணி கழுவுறதுக்கும் மாடுகளை வச்சு பெரிய தொட்டியாக கட்டி விட்ருக்காங்க பாருங்க. தண்ணி நிறக்க நிறக்க இருக்கு. மாடு பாருங்க தண்ணி குடிக்குது, நல்லா தாகத்துக்கு நல்லா தண்ணி குடிக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் வெயில நின்னது, தண்ணி குடிக்குது. இது பாருங்க, மாடு வந்து மூணு மாதம் சினைங்களாமா. தலைவரே, என்ன மாடு வந்து மூணு மாதம் சினையா?
அஞ்சு மாசம் தானே.
அஞ்சு மாதம் சினையா?
அஞ்சு மாசம் தானே.
ஆ, கறவை என்ன வருங்க?
கறவை ஒரு அவ்வாறு லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு அஞ்சுக்கு துவக்காது.
ஆஹா, விலை என்ன சொல்றீங்க?
மூணா நேற்று விலை நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு இப்போ தான் வாங்கணுங்க.
நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஓ சரி சரி. கறவை என்ன வருது?
கறவை அவ்வாறு லிட்டருக்கு சொன்னாங்க. நான் அஞ்சு லிட்டர் கேரண்டி நினச்சி வாங்கியிருக்கேன்.
சரி சரி. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெரும் மாடுங்க. மாடு நல்ல பெரும் மாடு. மடி செட்டு அருமையான மடி செட்டுங்க. மாடு நாளைக்கு ஒரு நிற மாச சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்குங்க.
ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
அந்த அளவுக்கு மாடு பெருமாடுங்க.
இதெல்லாம் இளங்கடையில பாவத்துட்டு இருப்பாங்க.
மாடு பாருங்க எப்படி தண்ணி குடிக்குது பாருங்க. ஏதோ ஒரு பத்து லிட்டர் பக்கம் குடிச்சிருக்க மாட்டேன் தண்ணியை, அந்த மாதிரி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கு. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.